கூலி படத்துலேருந்து நாகார்ஜுன் சம்மந்தப்பட்ட சண்டை காட்சிகள் நேற்று சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவச்சு. அந்த லீக்கான வீடியோ பார்த்த Lokesh Kanagaraj ரொம்ப மனசு உடஞ்சு போய், ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு பின்னாடி ரெண்டு மாசமா நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், ரெண்டாயிரம் கலைஞர்களுக்கு மேலே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட உழைப்புக்கு வந்து எந்த ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடக்கூடாது. ஸோ அதனால் இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயத்தை ஷூட் பண்ணி யாரும் சமூக வலைதளங்கள் பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு நொந்து போய் ரொம்ப சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, Lokesh Kanagaraj படங்கள்ல லீக் ஆகுறது இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லியோ படம் வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போதே அதை எடுத்து ரெக்கார்ட் பண்ணி போட்டு சர்ச்சையை கிளப்புனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டீம் ரொம்ப உஷாராகி எவ்வளோ வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணுமோ அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. மேபி இதுக்கப்புறம் வந்து கூலி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுவார்னு நினைக்கிறேன். அடுத்ததான் இன்னொரு விஷயம் வந்து நம்மளுக்கு வர டவுட் என்னன்னா, இந்த வீடியோ வந்து இப்போ வரைக்கும் இன்டர்நெட்ல சமூக வலைதளங்கள்ல அவைலபிளாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் ப்ரொடியூசர் தரப்பு, அதாவது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் சைட்ல இருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவங்க சம்மந்தப்பட்ட பட படத்தோட காட்சிகளோ இல்லை வந்து வேற ஏதாவது சீன்ஸோ இல்லை அவங்க தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கிற விஷயங்கள்ல வந்து ஏதாவது ஒரு சின்ன வந்து ரிலீஸ் ஆனால் கூட அதை இமிடியேட்டா அவங்க வந்து காப்பிரைட் கிளைமோ இல்லை காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ போட்டு இமிடியேட்டா முடக்குவாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் தயாரிப்பு நிறுவனம் சைட்ல இருந்து இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலைங்கிறது ஒரு சில சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ரஜினி சார் வந்து ஒரு சைடு ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸோ லோக்கி மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க. கண்டினியூஸா ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நாகார்ஜுனா சம்பந்தப்பட்ட சண்டை காட்சிகளை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஏற்கனவே விக்ரம் படத்துல ரோலெக்ஸ் பண்ண அதே மாதிரியான விஷயங்களை வந்து பண்ற மாதிரி தோணுது. இந்த லீக்கான சீன்ல பாத்தீங்கன்னா நாகார்ஜுனா ஒருத்தரோட தலையை வெட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தான் ரோலெக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ ரோலெக்ஸ் இமிடேட் பண்ணி அதே மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் வந்து நாகார்ஜுனா கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த லீக்கான வீடியோ வந்து நம்ம தமிழ்ல வந்து பார்த்துட்டு எல்லாம் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். ஆனா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ரசிகர்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு எங்க கிங் நாகார்ஜுனா வந்து நீங்க வந்து வேற லெவல்ல காட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜுக்கு எல்லாரும் thanks சொல்லிட்டு இருக்காங்க. மேபி எனக்கு என்னமோ இது வந்து தெலுங்கு ஆடியன்ஸ் இம்ப்ரெஸ் பண்றதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவான்னு நமக்கு தோணுது. ஏன்னா இதுல ரஜினி சார் இல்ல, வேற யாரும் இல்ல, நாகார்ஜுனா இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து கூலி படத்தோட ஒரு வீடியோன்னு சொல்லி நமக்கு தோணுது. ஒருவேளை இந்த படத்துல நாகார்ஜுனாக்கு இவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னா அடுத்து இந்த படத்துல உபேந்திரா, அமீர் கான் சொல்லிட்டு இன்னும் பெரிய நடிகர் பட்டங்கள் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கான்னு தெரியல. இவங்கெல்லாம் போக இவங்களை சமாளிக்கிற அளவுக்கு ரஜினிகாந்தோட கேரக்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு கிளிப்பும் லீக் ஆகாம இருந்தா கண்டிப்பா படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பு கடையில் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இவங்க இப்ப இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த நாகார்ஜுனாவோட ஒத்த சீனை பார்த்துட்டு அங்க இருக்கிற அட்மாஸ்பியர் எல்லாம் பார்த்துட்டு இவ்வளோ வந்து பெரிய இன்சிடென்ட் நடக்கிற மாதிரியான சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ கண்டிப்பா படம் வந்து ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருந்தே வந்து பூஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் ஃபோர்டீன்த் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த படத்தை எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.